இவரோட வயசு வந்து 74. ஜுலே, கண்ணாடிக்கும் கம்புக்கும் சம்மந்தமே இல்லையே. ஓடிடணும் அந்த மிஷின், அவ்வளோதான்.
ஆமா.
வாவ், ஓடுதா தண்ணி? ஸோ எல்லா பொருட்களையும் அள்ளி வச்சாச்சு. டப்பா கிப்பா எல்லாம் வண்டியில் தூக்கி போட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. மேலே ஒரு கேமரா செட் பண்ணியிருக்கோம். பைக் வியூவை மிஸ் பண்ணுறதுனால அதெல்லாம் கட்டி வச்சிருக்கோம். உள்ள ரெண்டு பேர் ரெடியாக இருக்காங்க. டிரைவர் இந்த பக்கம் ரெடி. அவர் காலையிலேருந்தே எப்படா எப்படா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காரு. So let's go.
<laughs>
Road எப்படி இருக்கு? ரோடு ரோடு மாதிரி இருக்கு. எப்படி மாதிரி இருக்கு?
என்ன வண்டி? ஸ்கூட்டியா?
இப்போ நம்ம ஒரு வித்தியாசமான மிஷினை பார்க்க போறோம். இதை ஓட்டுறதுக்கு கரண்ட் எல்லாம் தேவையில்ல. மலையிலிருந்து தண்ணியா உருகி வர்ற பனியே போதும்.
वो यही गांव में है ना पत्थर? वो पहले देख लेते हैं ना, बाद में गाड़ी चढ़ा लेते हैं। அந்த தண்ணியில் மாவு அரைக்கிற மிஷின் வந்து தேடி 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 இந்த வில்லேஜ் வரைக்கும் வந்திருக்கோம். இவர் வந்து கொஞ்சம் வில்லேஜில் உள்ள தெரிஞ்சவர் போல இருக்கு இந்த டிரைவர். அவர் கூப்பிட்டுருக்காரு. ஜூலே.
पानी थोड़ा बहुत और पैसा लग जाएगा। बोला, वो पानी भी वहाँ से डालना है बोला। चालू करके देखा देगा।
कितना?
तो दे दो जो आप मर्जी।
बोलो ना।
आप दे दो, जितना मांग करते हो।
ये
किसी ना और दे। मैं तो बोला, और मच्छी बता। हम क्या था?
अभी तो यूज नहीं किया है ना।
कर दो ना।
हाँ?
यूज कर दो ना।
देख लेते, क्या हो गया पता नहीं है।
हाँ, चलो, चलाओ।
चलो।
அரைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
चाय पियो तो फिर जाएगा।
ஆ?
चाय पियो, फिर जाएगा।
சாய் குடிங்க போவோம் அப்படிங்கிறாரு. அதான் வா போவோம், ஃபர்ஸ்ட் அதை பார்த்துட்டு வரோம் அப்படிங்கிற. அந்த பெரியவர்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கு. அவர் வந்து இது வரைக்கும் ஓடலை, அது ஓடுதா அப்படின்னு தெரியல அப்படின்னு மாதிரி சொல்றாரு. So let us see என்ன மாதிரி ஆகுது அப்படின்னு பார்ப்போம். அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், எப்படியாவது ஓட்டி காட்டு. இந்த கேட்டை திறந்து உள்ள நடந்து போனோம் கொஞ்சம். இதை கையில வச்சுக்க.
என்ன கண்ணாடிக்கும் கம்புக்கும் சம்மந்தமே இல்லையே. பெரிய மிஷின் ஆகி போச்சே இது. என்ன ஓடிடணும் அந்த மிஷின், அவ்வளோதான்.
ஆமா, நம்ம மிஷின் சக்சஸ் ஆகிறதுக்கு மிஷின் ஓடிடணும்.
நம்ம சொன்னதை கேட்டு அவர் வாராரு. மெல்ல, आराम से.
பாத்து, இந்த கல்லை பிடிக்காத.
அவர் அந்த கல் வீட்டுக்குள்ள போயிருக்காரு. அங்கதான் மிஷின் இருக்குன்னு சொல்றாங்க. ரொம்ப தூரம் கூட்டிட்டு வந்துட்டாங்க ஐயா. இது இன்னும் அமெரிக்கா கண்டத்தை கண்டுபிடிக்க போன மாதிரி வரோம் நாங்க.
ஆஹா.
எப்படி இருக்கு?
நல்லா.
What is this?
இது எனது கோல்.
இது குடுக்கலன்னா கஷ்டம்.
எனது சொத்துக்கள் எல்லாம் முத்திரையிடப்பட்டிருக்கிறது. ஓகே.
சரி சரி, வா, வித்துருவாங்க அங்க. பாத்து வா.
ஓகே, மிஷின் பார்க்க போகிறார்கள். போங்க தாத்தா.
மாவு அரைக்கிற மிஷின், இதை க்ளீன் பண்றாங்க.
गंदा हो गया नहीं।
அந்த பக்கம் கல் மாட்டிட்டாங்க. இப்போ இங்கே தண்ணி அடைச்சி வச்சிருக்கிறத அப்படியே திறந்து இந்த வழியாக விட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த மாவு அரைக்கிற மிஷின் ஓடும்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரியும் நீங்க எங்க போறீங்க.
अभी उधर जाके खींचो ना।
வாவ், ஓடுதா தண்ணி எப்பவுமே?
ये क्या है, ये वाला?
ये नीचे वो पंखा जैसा लगा है।
हाँ, हाँ, हाँ।
उसका सपोर्टिंग के लिए।
होता है।
हाँ, natural technology.
Natural technology.
हाँ।
ऐसे लगेगा ये ऐसे।
हाँ, कर दो, कर दो।
यहाँ से गेहूँ डालता है।
हाँ।
वहाँ से निकालेगा। इसमें से इसमें भी जाएगा, इसमें।
जाएगा।
यहाँ से पीस के इधर निकाल देगा।
हाँ, हाँ, हाँ।
अभी तो यूज नहीं किया हमने।
हाँ।
जब यूज करेंगे ना, हाँ। तो ये पूरा सफाई में होगा। हाँ, पूरा सफाई होगा। अभी तो हम ऐसा ही देख रहे हैं आप लोगों को दिखाने के लिए। ज़्यादा काम कंट्रोल यहाँ से करते हैं।
हाँ, अच्छा, आपसे मिलके बहुत खुशी हुआ हमें। हाँ। இப்போ தண்ணி அடைக்கிறாங்க. தண்ணி அடைக்கிறது நின்ன உடனே அங்கே வந்து மிஷின் பந்தாயிரும்.
Let's go, finish.
Speed குறைஞ்சிட்டு.
हाँ, वाव, ये बंद हो गया, पानी का फ्लो भी कम हो गया।
ये खराब हो जाएगा ना।
हाँ।
फिर यहाँ अंदर में जाके
हाँ, பிளேடு தெரியுதுப்பா.
ஓ, அந்த பிளேட்ல எல்லாம் தண்ணி பட்ட உடனே ஓடுது இல்லையா?
तो रात में यहाँ जो डालना पड़ता है।
हाँ, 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 हाँ।
फिर डालने के बाद मैं दिन भर, रात भर ऐसे खड़ा कैसे बैठेंगा?
वही।
मैं यहाँ सो रहा हूँ।
अच्छा, इधर ये आपका बेड है?
अभी खराब हो गया, देखो।
अभी खराब हो गया, ठीक करने का।
अभी ये बाद में चलूंगा।
हाँ।
ये सब करेंगा।
हाँ।
मेरे इधर बिस्तर।
हाँ।
ये अगर मैं दूसरे को दे देगा तो दूसरे ये सोना पड़ेगा।
सोना पड़ेगा इधर।
हाँ, मैं खुद सोने की जरूरत नहीं है।
ठीक है, बहुत अच्छा है, आपसे मिलके खुशी हुआ है।
हाँ जी।
<laughs> हमारे लोग आपको ढूंढ के आएंगे। आपका गांव कौन सा है?
येरेत। येरेत।
येरेत।
हाँ, मेरा नाम रिगजिन।
हाँ?
चोक रिंजिन।
रिंजिन।
हाँ, पंचोक रिंजिन लेके ले जाओ।
हाँ, हाँ, हाँ।
है ना?
हाँ। ठीक।
अभी घर में चलो, मेरे घर में तोंडुप कांसर बोलते हैं।
तोंडुप कांसर क्या?
तोंडुप कांसर।
हाँ, हाँ।
तोंडुप कांसर।
ओके। ओके, चलते हैं हम लोग, है ना?
अभी मैं बूढ़ा हो गया, क्या करेंगे?
नहीं, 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 आप बहुत कुछ कर रहे हैं, बहुत कुछ कर रहे हैं जो हम नहीं कर सकते हैं ना। हाँ। ओके, आइए।
फिर मिलेंगे।
இவரோட வயசு வந்து 74, 72 வயசாகுது. மெல்ல, ஒவ்வொரு மெல்ல, மெல்ல, மெல்ல.
என்ன கிளாஸா?
பாசத்துக்கு அளவே இல்லையாப்பா.